நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு முக்கியமான தகவலுங்க குறித்து வச்சுங்க. நாளைக்கு அதாவது பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை தென்னிந்திய விவசாயிகள் சங்க மாநாட்டை துவக்கி வைப்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடிஜி கோவைக்கு வர இருக்காருங்க. அதனால் வந்து இங்கே போக்குவரத்து மாற்றங்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி காவல்துறையினர் சொல்லியிருக்காங்க. அதன்படி காலை ஆறு மணிலேருந்து மாலை ஐந்து மணி வரைக்கும் இந்த அவிநாசி சாலை, அதாவது நீலாம்பூர்லேருந்து சித்ரா ஏர்போர்ட் வரைக்குமே எந்த வாகனங்களுக்கும் அனுமதி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. காலையில் ஆறு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கனரக வாகனங்கள், லாரி, பஸ் எல்லாமே எல்என்டி பைபாஸ் ரோடு வழியே போய் திருச்சி ரோடு அடைஞ்சு சிட்டிக்குள்ளே போய்க்கலாம். காரு, பைக்கு போன்ற இலகுரக வாகனங்கள் தொட்டிபாளையம் பிரிவு வரைக்கும் வரலாங்க. அதுக்கப்புறம் காளப்பட்டி வழியே போய் சிட்டிக்குள்ளே போய்க்கலாம். அதே மாதிரி மதியம் ஒரு மணிக்கு நம்ம நரேந்திர மோடிஜி வர்றாரு. பத்து மணிக்கு மேலே பார்த்தாச்சுன்னா நம்ம ஜிடி மேம்பாலத்தில் எந்த வாகனங்களுக்கும் அனுமதி இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் எந்த வாகனங்களுக்கும் அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நாளைக்கு முடிஞ்ச வரைக்குமே இந்த அவிநாசி சாலையில் போகிறத வந்து தவிர்த்துருங்க.